Welcome viewers. அது ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி 2024 மதுரை மாவட்டம் உசிலாம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழனிசெட்டிப்பட்டி அப்படின்ற இடத்துல இருந்து உசிலாம்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் போகுது. அந்த காலில் பேசுறவர் என்ன சொல்ற அப்படின்னா, பழனிசெட்டிப்பட்டி முருகன் கோயில் தெருவில் 2 நபர்களை வெட்டி கொன்னுட்டு 2 பேரு அதை வெட்டி கொன்னது, அதுல ஒரு நபர் எஸ்கேப் ஆயிட்டான். ஆனா ஒரு நபரை நாங்க பிடிச்சு வச்சுட்டு இருக்கிறோம், நீங்க வந்தா அந்த நபரை நீங்க கைது பண்ணி இதற்குண்டான விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி கால் கட் பண்றாங்க. இதை அறிந்த உசிலாம்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, விரைந்து அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு போறாங்க. ஆல்ரெடி ஊர் மக்கள் சேர்ந்து பிடித்து வைத்திருந்த முருகேசன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது, நான் கூட தான் வந்தேன், நான் யாரையுமே வெட்டி கொலையெல்லாம் பண்ணல, ஆனா என் கூட என்னை இட்டுட்டு வந்தது பூபேந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தான், அவன் தான் அவனுடைய மனைவி மற்றும் அவனுடைய மாமனார் 2 பேருமே கொலை பண்ணிட்டான். இந்த கொலைக்கு சும்மா நான் கூட தான் வந்தேன், எனக்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி அவன் போலீஸ்கிட்ட எவ்வளோ கெஞ்சி கூத்தாடுறான். என்ன பண்ணாலும் போலீஸ் விடுற மாதிரி இல்லை. பூபேந்திரன் வந்து ஆஜராகினா மட்டும்தான் உன்னை பற்றி அடுத்து நீ ஏதாவது இந்த தவறுல ஈடுபட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி தெரிய வந்த பிறகுதான் உன்னை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவங்ககிட்ட அடுத்த கட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த முருகேசன் சொல்ற மாதிரி தன்னுடைய மனைவி மற்றும் மாமியாரை எதற்காக பூபேந்திரன் கொலை பண்ணாங்க அப்படின்றத பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது rajaramdecrypt. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே இந்த சமூகத்துல இந்த மொபைல் போன் வந்த பிறகு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருக்குது. அதுவும் எப்போ Jio SIM free net use பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்ததோ அப்போதிலிருந்து இந்த சமுதாயம் அந்த மொபைல் போனை நல்லதுக்கு பயன்படுத்துவதை விட கெட்டதுக்கு தான் அதிகமாக பயன்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம நிறைய யூகிக்க முடியுது. அதுக்கு அடுத்தது வந்த பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா கொரோனா. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் முழு லாக்டவுன், சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் லாக்டவுன்ல எல்லாருமே வீட்டில் முடங்கி கிடந்தது இந்த சம்பவம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 90 கிட்ஸ், அதுக்கடுத்து 2K kids. So இவங்களுக்கு நல்லாவே இந்த ரெண்டுத்தையுமே, அதாவது எதுவுமே இல்லாத காலம், மொபைல் ஃபோன் வந்த காலம். மொபைல் ஃபோன்லேயே தொடக்கத்தில் வந்து 1100, சரி வெறும் ஃபோன் மட்டும் பேசிக்கிற மாதிரி, அப்புறம் FM கேட்குற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தையோ அல்லது பாட்டையோ கம்ப்யூட்டர்ல இருந்து அப்படியே போட்டு சும்மா அன்னத்தையும் பார்த்துக்கிற மாதிரி. அதற்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா நெட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும், அதில் ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணிக்கிறது, வீடியோ டவுன்லோட் பண்ணிக்கிறது, பாட்டு டவுன்லோட் பண்ணிக்கிறது, இது மாதிரி இருக்கும். இப்போ அட்வான்ஸாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா வாட்ஸ்அப், ஏதோ இன்ஸ்டாகிராம், டெலகிராம், இது மாதிரி நிறைய வந்துட்டதால இந்த ஆப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இப்போ வர ஃபோன்ஸ் எல்லாமே Android phone. So Android phone அப்படின்னாவே பொதுவாகவே வயது ஆனவ நபர்களா இருக்கட்டும் அல்லது வயது குறைவான நபர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு யூடியூப்ல ஷார்ட் நம்ம தள்ளிட்டு போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னு வச்சுங்களேன், ஏதாவது கொஞ்சம் அரை நிர்வாணமா இருந்தது அப்படின்னா அது எப்பேற்பட்ட வயது முதிர்ந்த நபராக இருந்தாலும் இல்லை இளம் வயது நபராக இருந்தாலும் சும்மா அது பார்ப்பாங்க, சரிங்களா? அது பேசிக்கா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? ஆணா இருந்தாலும் சரி, ஈவன் பெண்ணா இருந்தாலும் சரி, சரிங்களா? அப்போ அந்த மொபைல் போன் அப்படின்றது நம்ம எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லதுக்கும் ரொம்ப கெட்டதுக்கும் நம்ம யூஸ் பண்றோம். இன்னும் 2000க்கு முன்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மொபைல் போன் இல்லாத காலத்துல ஏதாவது ஒரு நல்லதுக்கோ அல்லது கெட்டதுக்கோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா உறவினர் வீட்டுக்கே டைரக்டா போவோம், அவங்க கிட்ட நம்ம பேசுவோம். அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா ஒரு எப்படி சொல்றதுன்னா சூப்பரா இருக்கும், சரிங்களா? மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, பங்கு பங்காளி, இது மாதிரி ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கும். எப்போ மொபைல் போன் வந்ததோ போடுற நம்பரை பேசுற அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் பேசி அந்த ரிலேஷன்ஷிப் என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், தன்னுடைய மகளை ஒரு 2 கிலோமீட்டர்லயோ அல்லது ஒரு 5 கிலோமீட்டர்லயோ ஒரு 10 கிலோமீட்டர் அல்லது 20 கிலோமீட்டர், ஸோ கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறாங்க, தன்னுடைய மகளை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்பெல்லாம் 2000க்கு முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் 2000க்கு முன்னாடி 2010 வரைக்கும் கூட நம்ம சொல்லலாம், அம்மாவோ அல்லது அப்பாவோ தன்னுடைய மகள் வீட்டுக்கு போவாங்க, அங்கேயே தங்குவாங்க, ஒரு நாள் அல்லது 2 நாள் தங்குவாங்க. தன்னுடைய மகள் எது மாதிரியான பிரச்சனைகளை அங்க அனுபவிக்கிறா அப்படின்றது ஈஸியா கெயின் பண்ணிருவாங்க. அங்க தங்கினாவே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி மாமியார் வீட்டுல, அதாவது மகள் போய் அங்க குடும்பம் நடத்துறாங்க இல்லையா, மாமியார் வீட்லயும் யோசிப்பாங்க, அடடே வந்தாங்கன்னா 2 நாள் 3 நாள் தங்குறாங்க, நம்ம இவளுக்கு எதுனா நம்ம தொல்லை கொடுத்தோம் அப்படின்னு அப்படியே எடுத்து சொல்லிடுவா, அது போட்டு கொடுத்துட்டா அப்படின்னா நம்மளுக்கு பின்னாடி பிரச்சனையா இருக்கும். ஆகையினால ஒரு அந்த இங்கிருந்து புகுந்த வீட்டுக்கு போன பெண்ணுக்கு ஒரு அது ஒரு சேப்பாவும் இருக்கும், சரிங்களா? ஸோ பேரண்ட்ஸ் போயிட்டு அங்கே போய் தங்குறது ஒரு சேப்பாவும் இருக்கும், சரிங்களா? ஒரு பாதுகாப்பு, தன்னுடைய அம்மா வராங்க அப்பா வராங்க, ஒரு நாள் தங்குறாங்க 2 நாள் தங்குறாங்க அப்படின்னா அப்பதான் தெரியும் சுத்தி என்ன நடக்குது, தன்னுடைய மகள் அவங்க எப்படி வச்சுக்கிறாங்க, இல்ல கொடுமை ஏதாவது படுத்துறாங்களா, தன்னுடைய மகள் எப்படியா இருந்தாலும் தன்னுடைய அம்மாவோ அப்பாவோ போனா எப்பேற்பட்ட அப்படியே கல் மனசு பெண்ணா இருந்தா கூட கண் கலங்கி அழுதுருவாங்க, எனக்கு நீங்க இதை பண்றேன்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. இது மாதிரி பண்ணாலே நிறைய பிரச்சனைகள் ரிசால்வ் ஆயிடும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பெண் தன்னுடைய கணவன் கிட்ட கருத்து வேறுபாடால் ஏதாவது தவறா அவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய அப்பாவோ அல்லது அம்மாவோ அங்க போனா ஐயோ நம்ம அப்பா அம்மா நம்மள தோல் உரிச்சிருவாங்க நம்ம தப்பு பண்ணா அப்படின்னு, அவங்க தப்பு பண்ணாலும் கூட அவங்க அதை வந்து திருந்துறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது, கரெக்டுங்களா? ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்தில் என்ன பண்றோம் அப்படின்னா பைக் எடுத்துக்கிறோம், நேரா போறோம், அவங்க கிட்ட பாக்குறோம், பேசுறோம், ஜஸ்ட் வெறும் ஹாஃப் அன் அவர் தான். அதுவும் என்ன பண்றோம், கிளம்புறதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிடுறோம், நான் வீட்டுக்கு வந்துன்னுக்கிறேன், அங்க வந்துன்னுக்கிறேன், எனக்கு ஏதாவது நான்வெஜ் ஐட்டம் ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி, சரிங்களா? அது மாதிரி டைம்ல என்ன ஆகுது, நம்ம போறோம், அவங்க ஏதாவது செஞ்சு வைக்கிறாங்க, சாப்பிட்றோம், சும்மா ஒரு ஹாஃப் அன் அவர் பேசுறோம், நான் பாருங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறோம். ஆனா அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அங்க இருந்தாதான் தெரியும். அதற்கு தான் நான் சொல்றது, பெண்ணை பெற்ற யாரா இருந்தாலும் உங்க வீட்டுல 1000 கஷ்டம் இருக்கட்டும், மகள்கிட்ட நீங்க சண்டை போட்டுக்கிறீங்க, நான் வீட்டு கொட்டை வாசிப்பே அவங்க வீட்டு வாசிப்பே ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்பி நினைக்கவே நினைக்காதீங்க. அது யாருக்கு பலவீனம் அப்படின்னா, நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க பாருங்க, உங்களுடைய பெண்ணுக்கு தான் அது மிகப்பெரிய பலவீனம். அதுக்கு தான் அடிக்கடி பொண்ணு வீட்டுக்கு போகணும். ஒரு நாள் அல்லது 2 நாள் அங்கேயே தங்கணும். குறைஞ்சபட்சம் 3 மாதத்திற்கு 2 முறை கட்டாயம் நம்ம திருமணம் செய்து கொடுத்த பெண்ணுடைய வீட்டுல கட்டாயம் தங்க வேண்டும். அது மாதிரி நீங்க தங்குனீங்கன்னாவே நிறைய பிரச்சனைகள் ரிசால்வ் ஆயிடும். அதாவது பெண்களுக்கு ஏற்படும் இந்த வரதட்சணை பிரச்சனை, இந்த எப்படி சொல்றது அப்படின்னா ஸோ வேற விதமான கருத்து வேறுபாடால வர பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா ரிசால்வ் ஆயிடும். நீங்க ஈஸியா உட்காந்து பேச முடியும். ஓ, இந்த பிரச்சனையா, இப்படி இருக்கிறியா, ஏமா உனக்கு அறிவில்லை, நீ ஏன் இப்படி பண்ற, ஏன் தேவையில்லாத அவங்ககிட்ட எல்லாம் பேசுற, இதனால உன் கணவனுடைய உன்னுடைய கணவன் உங்ககிட்ட பேசாம போயிடுறான், தயவு செய்து இது மாதிரிலாம் வச்சுக்காத, எங்க மானத்தை கெடுக்காத அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் எடுத்து சொல்லலாம். இதுவே இப்போ மருமகன் மீது ஏதாவது குறை இருக்குது, ஏதாவது பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா, ஏன்பா எங்களால் இவ்வளவுதான் போட முடியும், நாங்களும் என்ன பண்றது, 2 பொண்ணு வச்சுட்டு இருக்கிறோம், இன்னும் அவங்களால நான் திருமணம் செஞ்சு தரணும், எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு நீ ஒரு மருமகன், மகன் மாதிரி தான், உன்னுடைய அக்கா தங்கச்சி இருந்தா நீ எப்படி பார்த்துப்பியோ அதே மாதிரி என்னுடைய மகளையும் நீங்க பாத்துக்கணும், ஏன்னா அதுக்குதான் மருமகன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க பேரு, சரிங்களா? அப்படி நம்ம உட்காந்து பேசணும் அப்படின்னா அவங்களும் மன இறங்குவாங்க, உட்காஞ்சி ஸோ நல்லதே கெட்டது பேசி தீர்த்துக்க முடியும் அப்படின்றதான் நான் இங்க கருத்து முன்வைக்கிறேன். கிட்டத்தட்ட இதுவே 7 நிமிஷம் ஆகி போச்சு, நிறைய பேர் இதுலேயே போயிடுவீங்க, ரொம்ப போர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய வீடியோல நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, மதுரை மாவட்டம் உசிலாம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பழனி செட்டி பட்டி அப்படின்ற இடத்துலதான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. முருகேசன் அப்படின்ற அங்க இருக்கக்கூடிய ஊர் நபர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பிடிச்சி போலீஸ் கிட்ட கொடுத்துட்டாங்க. போலீஸ் அவனை கொண்டு போயிட்டு கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது பூபேந்திரன் வந்தா மட்டும்தான் உன்னை ரிலீஸ் பண்ண முடியும், இல்லைன்னா விட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பூபேந்திரன் போயிட்டு தலைமறைவாயிறான். காரணம் என்ன அப்படின்னா, முருகேசன் சொல்ற மாதிரியே முருகேசன் சும்மா கூட தான் போயிருக்கிறான். பூபேந்திரன் தான் தான் மறைத்து வைத்திருந்த கத்தி எடுத்து தன்னுடைய மனைவியும் வெட்டியிருக்கிறான், மாமனாரையும் வெட்டியிருக்கிறான், சரிங்களா? அதே மாதிரி பூபேந்திரனை ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் ஈஸியா அவனை கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது ஊரே பார்த்திருக்குது நீங்க செஞ்ச தவறு, அதோடு இல்லாம உன்னுடைய உயிர் நண்பன், நீ கொலை பண்றது சம்பவத்தை கூட நேர்ல பார்க்கக்கூடிய உன்னுடைய உயிர் நண்பனும் கைது பண்ணி எங்க கிட்ட தான் இருக்கிறான். எப்படியா இருந்தாலும் இவன் தவறு செஞ்சது 100% நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி, எதற்காக நாங்க வேற எதுவுமே கேட்கல, எதற்காக உன்னுடைய மனைவியும் உன்னுடைய மாமனாரையும் நீ கொலை பண்ண, அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதற்கு பூபேந்திரன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னுடைய மனைவியின் மீது நான் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வச்சிருந்தேன், என்னுடைய மனைவி என்னுடைய நம்பிக்கையை பாழாக்கிட்டாங்க, அதற்கு முதல் காரணம் மொபைல் போன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன் அதாவது மொபைல் போன் நல்லதுக்கும் யூஸ் ஆகுது, கெட்டதுக்கும் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் சுத்தமா கிடையாது, கெட்டதுக்கு தான் அதிகமா யூஸ் ஆகுது, நல்லதுக்கு யூஸ் ஆகுது இல்லையோ கெட்டதுக்கு அதிகமா யூஸ் ஆகுது. நான் வேறொரு இடத்தில் நின்று அங்கேயே நான் வேலை செய்யக்கூடிய நபர். அது மாதிரி நான் வேலை செய்து கொண்டு என்னால் மனைவி கிட்ட பேசினா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், தன்னுடைய உடல் வலி கொஞ்சம் போகும் அப்படின்ற பட்சத்துல நான் என்னுடைய மனைவிக்கு கால் பண்ணேன் அப்படின்னா அந்நேரத்துக்கு பிஸி அப்படின்னு சொல்லி வரும். அது மாதிரி பிஸின்னு வரும்போது அதுவே மிகப்பெரிய ஒரு வலி ஏற்படுது எனக்கு. ஈவன் ஆப்போசிட்ல பேசக்கூடிய அவங்க அவங்களுடைய அதாவது மனைவியினுடைய அம்மாவோ அல்லது அப்பாவோ இருந்தாலும் கூட கணவனுக்கு என்ன தோணும், பாரு நம்ம எவ்வளவு கஷ்டத்துல இருந்து கால் பண்றோம், அப்படி இருந்தாலும் பிஸின்னு வருது அப்படின்னு சொல்லி ஈஸியா அவங்க மேல வந்து ஒரு தவறான ஒரு கிரியேட்டிவிட்டி வந்துடும். சரிங்களா? ஸோ ஆனா அதே மாதிரி தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கால் பண்ண கூட பிஸி பிஸின்னு வந்துட்டு இருந்தது. எனக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மன வேதனை ஏற்படுத்திச்சு. அதே மாதிரி என்னுடைய மனைவி எப்ப பார்த்தாலும் இன்ஸ்டாகிராம் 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 அதுல நோண்டிட்டே இருந்தாங்க. யாருக்கிட்ட தான் சேட் பண்றாங்க என்ன பண்றாங்க எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது. ஒரு நாள் நான் எடுத்து பார்க்கும்போது தான் என்னுடைய ஊரை சார்ந்த ஒரு ஆண் நபரோடு அவங்க சேட்டிங்ல இருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வந்தது. அப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கூப்பிட்டு என்னுடைய மனைவி நான் வான் பண்ணேன். அவங்களுடைய பெயர் வந்து பவித்ரா. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 25 வயசு ஆகுது, எனக்கு 27 வயசு ஆகுது. நீ இது மாதிரி தவறான செயலில் நீ ஈடுபடுற மாதிரி என்னுடைய உள் மனசு சொல்லுது. தயவு செய்து இந்த இன்ஸ்டாகிராம் டெலிகிராம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, தூக்கி போட்டு நல்லது யூஸ் பண்ணு இந்த மொபைல் போன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ சும்மா வெறும் தலையாட்டிங்கன்னு என்னுடைய மனைவி நான் சொன்னது கேட்கவே இல்லை. திரும்ப எப்போ பார்த்தாலும் அந்த இன்ஸ்டாகிராம்லேயே மூழ்கி இருந்தாங்க. அப்போதான் எனக்கு ஒரு கட்டத்துல அந்த என்னுடைய ஊர்லயே சேட் பண்றாங்க இல்லையா ஒரு ஆண் பையன் சொன்னாங்க இல்லையா, ஸோ அந்த ஆண் நபர் அவங்ககிட்டே ஒரு டைரக்டா போய்க்கிறேன். யார் பூபேந்திரன் போயிட்டு என்னுடைய மனைவி கிட்ட நீ சேட் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். சரி ஓகே, நான் இதுக்கப்புறம் நான் சேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவனும் வெளியே கேட்கிறான். இருந்தாலும் தன்னுடைய வீட்டுக்கு வந்தா எப்ப பார்த்தாலும் இவங்க அந்த மொபைல் போனை நோண்டிட்டே இருக்கிறதுனால அவங்க சும்மா ஜஸ்ட் ஏதாவது ரீல்ஸ் எதனா பார்த்தாங்கன்னா கூட அவங்களுடைய கணவன் தான் ஏற்கனவே கோபம் இருக்கிறான் இல்லையா. ஸோ தன்னுடைய கணவன் இருக்கும்போதாவது இவங்க அமைதியா இருந்திருக்கணும். ஆனா அது மாதிரி இல்லை, இவங்க பாட்டு எப்ப பார்த்தாலும் சேட் பண்ணிட்டே இருக்கும்போது இதுவே பூபேந்திரனுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துது. குடிப்பழக்கமே இல்லாத பூபேந்திரன் என்ன பண்றான் அப்படின்னா போதை, கஞ்சா இது மாதிரி நிறைய அதாவது ட்ரக்ஸ் அந்த பழக்கத்துல பயங்கரமா ஈடுபடுறான். ஸோ எப்ப பார்த்தாலும் போதையிலேயே இருக்குது, கஞ்சாவிலேயே இருக்குது, எப்ப பார்த்தாலும் வீட்டுல அப்படியே எப்படி சொல்றது அப்படின்னா ஸோ குடி போதையிலே இருக்குது. அது மாதிரி இருக்கும்போது மனைவிக்கு எப்படி இருக்கும், ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும் இல்லையா. ஆனா அதை உண்டாக்குனது நாம தான் அப்படின்னு சொல்லி அவங்க அதை உணரல. இப்ப என்ன ஆகுது, என் கணவன் எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டே இருக்கிறான், என் கணவன் எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே வந்து கஞ்சாவை யூஸ் பண்றான், இது மாதிரிலாம் சொல்லி திரும்ப வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலேயே சண்டை வருது. அதுலயும் அவன் என்ன பண்றான், பூபேந்திரன் பல முறை வந்து சொல்றான், தயவு செய்து இந்த தவறை ஈடுபடுத்தாத, இந்த தவறு செய்யாத, மொபைல் போன் நீ யூஸ் பண்ணாத, மொபைல் போன் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மிரட்டி அவன் என்ன பண்றான் அப்படின்னா எப்போ பவித்ரா வீட்டுல இல்லையோ அப்ப அந்த மொபைல் போனை எடுத்து அவன் ஒளிச்சு வச்சிடறான். அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா பவித்ரா ஒரு சின்னதா ஒரு கத்தி எடுத்துட்டு தன்னுடைய கையை வச்சு, நீ இப்ப என்னுடைய மொபைல் போன் எத்தனை வந்து என்கிட்ட கொடுக்கல அப்படின்னா நான் இங்கே என்னுடைய கையில அறுத்துட்டு நான் இங்கே உயிர் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. அவ்வளவு குடிபாதையில இருந்தாலும் பூபேந்திரன் என்ன பண்றான் அப்படின்னா எதனா தப்பு தண்டா ஒரு ஐடி போகுதுன்னு சொல்லி அந்த மொபைல் போன் ஒளிச்சு வச்சிருந்த மொபைல் போன் எடுத்துட்டு வந்து பவித்ரா கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ திரும்பவும் அவங்க எப்ப பார்த்தாலும் சேட்டிங்லேயே இருக்கும்போது பூபேந்திரனுக்கு அளவுக்கு அதிகமான மன உளைச்சல் ஆகுது. வேலைக்கே போறது கிடையாது. இவர் என்ன பண்றது அப்படின்னா நண்பர்களா கூட சேர்றது, அதாவது ஒரு நபர் காசு கொடுக்குற மாதிரியும், ஸோ எப்படி சொல்றது, கடை வாங்கி எப்போ பார்த்தாலும் குடி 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 இதே மாதிரி பயங்கரமான மது போதையிலே இருக்கும்போது ஒரு கட்டத்துல இவங்க கூட நம்மளுக்கு வாழவே பிடிக்கல அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, பவித்ரா தன்னுடைய அப்பாவை வர வைக்கிறாங்க. அவருடைய அப்பா பேர் மாயி. அவருக்கு கிட்டத்தட்ட 55 வயசு ஆகுது. மாயி தன்னுடைய மருமகன் வீட்டுக்கு வந்தா மருமகன் இவங்க கிட்ட பேசவே இல்லை. அதே மாதிரி மருமகன் ஒரு ரூம்ல பயங்கரமான ஒரு போதையிலே இருக்கிறான். இதை பார்த்து மாயிக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம். ஏன் அப்படின்னா தன்னுடைய மனைவி இல்லை மாயிக்கு, அப்பா மட்டும் தான், அதாவது மாயி மட்டும் தான். இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அவரு நீ கிளம்புமா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எருமப்பட்டி அப்படின்ற அந்த இடத்துல இருந்து பெருமாள் செட்டி பட்டி, சாரி பழனி செட்டிப்பட்டி அப்படின்ற இடத்திற்கு, அந்த பழனி செட்டிப்பட்டி அப்படின்றது வந்து மாயினுடைய மாமியார் வீடு, அதாவது பவித்ரானுடைய பாட்டி வீடு அது, சரிங்களா? ஸோ அங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு மாயி. வந்துட்டு ஒரு 3 நாள் இருந்திருக்கிறாங்க. அந்த 3 நாளும் பவித்ரா சும்மாவே காணும். இன்ஸ்டால வர்றது, கண்டவங்க கிட்ட சேட் பண்றது, இது மாதிரி நிறைய நபர்கள்கிட்ட அவங்க ஆண் நண்பர்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க போல. இந்த விஷயம் எல்லாமே எப்படிதான் அவனுக்கு போகுது அப்படின்னு சொல்லி தெரியல யாரு பூபேந்திரனுக்கு. ஏன் அப்படின்னா ஒருவேளை பூபேந்திரன் இவங்களை ஃபாலோ பண்றவனா இருக்கலாம். எப்ப பார்த்தாலும் ஆன்லைன்லயே இருக்க இருக்க பூபேந்திரனுக்கு பயங்கரமான ஒரு மன உளைச்சல் ஆகுது. திரும்ப மனைவிக்கு போன் போட்டு தயவு செய்து நீ ஆன்லைன்லயே வராத, நான் உன்னை கொலை கூட பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணியிருக்கிறான். ஆனா அதெல்லாம் கண்டுக்காத பவித்ரா இரவு பகல் தன்னுடைய கணவன் கூட இல்லாததை உணர்ந்து இவங்க ரொம்ப ஜாலியா கண்டவங்கிட்ட எல்லாம் நண்பன் அப்படின்ற பேர்ல பயங்கரமா சேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இதுக்கு முன்னாடி இருந்தான் இல்லையா அந்த ஊர் பையன் அப்படின்னு சொல்லி சொன்ன இல்லையா, அந்த நபர்கிட்டயே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சேட் பண்றாங்க. வீடியோ கால், அதுவும் நிர்வாணமான வீடியோ கால் இதெல்லாம் பண்றது அவனுக்கு கட்டாயம் பூபேந்திரனுக்கு தெரிய வருது இந்த விஷயம். அது எப்படி தெரிய வருது அப்படின்னா, பூபேந்திரன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த ஆண் நண்பர் அவன் ஊரே சார்ந்த நபர்னு சொன்ன இல்லையா, அவனை போயிட்டு மிரட்டான். இதுக்கு முன்னாடியே நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், திரும்ப நீ இதே மாதிரி தவறில் ஈடுபடுத்த அப்படின்னா நல்லதில்லை, உன்னை நான் தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி. அப்பதான் அவன் என்ன பண்றான் அப்படின்னா, நீங்க அமைதியா இருங்க, இப்ப நான் உன்னுடைய ஒய்ஃபுக்கு மெசேஜ் பண்றேன், இப்ப அவங்களை வீடியோ கால் பண்ண சொல்றேன், நீங்க ஒன்னா பாருங்க அவங்க எப்படி வீடியோ கால் பண்றாங்கன்னா. ஆமாம், ஸோ அவங்களுடைய அந்த அந்த ஊர் பையன் சொல்றான் அப்படின்னு சொன்னே, அவன் சொன்ன மாதிரியே இவங்க மேலதான் தப்பு இருக்குது, அதாவது பவித்ரா மேலதான் வந்து தப்பு இருக்குது அப்படின்றத உணர்றாங்க. இது மாதிரி இருந்தா நான் வேணாம் வேணாம்னு சொல்லி விலகி போனா கூட உன்னுடைய மனைவி தான் தேவையில்லாம என்கிட்ட அரை நிர்வாண போட்டோ, அரை நிர்வாண வீடியோ இதெல்லாம் வந்து எனக்கு அனுப்பி வைக்கிறாங்க, நான் விலகி போயிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன், ஏன்னா என்னால் ஒரு குடும்பம் கெட்டதா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் தள்ளி போயும். ஆனா பவித்ரா எதற்காக அது மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏதாவது இன்ஸ்டாகிராம்ல நிறைய ஆண் நண்பர்கள் வச்சிருந்தா எதனா பரிசு பொருள் எதனா தராங்களா என்னன்னு சொல்லி தெரியல. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கட்டத்துல பூபேந்திரனுக்கு பயங்கரமான கோபம் ஏற்படுது. நான் தொட்டு தாலி கட்டின கணவன் நான் இருக்கிறேன், என்னை விட்டு கண்டவங்கிட்ட எல்லாம் இது மாதிரி தவறான முறையில வீடியோ கால் பண்றது, போட்டோ அனுப்புறது அப்படின்னா அப்போ இவ இருக்கிறத விட இந்த பூமி விட்டு அனுப்புறதே மேல் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறான். அப்பதான் என்ன பண்றான் அப்படின்னா, எருமப்பட்டி அந்த இடத்துல இருந்து நேரா பழனிசெட்டிப்பட்டி அந்த இடத்துக்கு வரான். கூட தன்னுடைய நண்பன் முருகேசன் அழைச்சிட்டு வரான். அழைச்சிட்டு வந்து மொபைல் போன் கொடு, இதுக்கப்புறம் நீ மொபைல் போனை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க ஒரு தகராறு நடக்குது. அந்த தகராறுல பவித்ரா தன்னுடைய கணவனை ஓங்கி அடிக்கிறாங்க. நீயே ஒரு குடிக்கார நாய், உங்ககிட்ட இல்லாம தான் நான் இங்க வந்தேன், இங்கே வந்து திரும்ப என்கிட்ட டென்ஷன் பண்றியா அப்படின்னு சொல்லி அதற்கு பூபேந்திரன் சொல்றான், நான் குடிக்காரன் ஆவறதுக்கு காரணமே நீ தாண்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஸோ ஒரு கட்டத்துல வாக்குவாதம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பூபேந்திரன் ஆல்ரெடி தன்னுடைய உள் பாக்கெட்ல ஒரு சின்ன ஒரு கத்தி ஒண்ணு மறைச்சு எடுத்து வந்திருக்கிறான் போல. அதை எடுத்து என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய மனைவினுடைய கழுத்துல குத்தி அப்படியே ஒரு கீழ் கீக்கிறான். அங்கே கீழ் வந்து ரத்த வெள்ளத்துல துடி துடிச்சு பவித்ரா அங்கேயே இறந்து போயிடுறாங்க. என்னப்பா இப்படி பண்ணிட்டி அப்படின்னு சொல்லி அந்த பவித்ரனுடைய அப்பா வந்திருக்கிறாரு. நீ மட்டும் யோகியமா, நீ உன்னுடைய மகளை ஒழுங்கா கண்டிச்சு வளர்த்திருந்தனா இவ இது மாதிரி தப்பு செஞ்சிருப்பாளா? நான் எத்தனையோ முறை நான் இவளை வான் பண்ணியிருக்கிறேன், ஆனா இவ சுத்தமா கேட்கவே இல்லை. இதற்கு முழுக்க முழுக்க பெற்றவனாகிய நீ தான் காரணம். உன்னுடைய வீட்டுக்கு நீ இட்டுன்னு வந்து இல்லை, இட்டுன்னு வந்து 3 நாள் ஆகுது இல்லையா, இந்த 3 நாளும் உன்னுடைய மகள் என்ன பண்றா அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியலையா அப்படின்னா, எனக்கு என்னப்பா தெரியும், நான் அந்த அளவுக்கு படிச்சிருக்கிறேன் அப்படின்னா, நீ படிச்சியோ படிக்கலையோ இது என்னுடைய குடும்பம் குட்டிச்சோறு ஆவறதுக்கு காரணமே நீதான் அப்படின்னு சொல்லி பேசிக்கின்னு இருக்கும்போது மாயினுடைய மார்பு பகுதியில ஓங்கி குத்துறாங்க. அதே மாதிரி கழுத்து பகுதியில எப்படி வந்து பவித்ராவை கழுத்து அறுத்து கொலை பண்ணானோ அதே மாதிரி மாயும் கழுத்து அறுத்து கொலை பண்றான். கொலை பண்ணிட்டு அவங்க 2 பேரும் கீழ் விழுந்து துடி துடிச்சு ரத்த வெள்ளத்துல இறந்து போயிடுறாங்க. அறுத்த உடனே முருகேசன் கேன மாதிரி அப்படியே நின்று இருந்திருக்கிறான். பூபேந்திரன் அங்கிருந்து ஓடி போயிட்டு வண்டி எத்தனை எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ அந்த வீட்டுல ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா கிராமம் தானே, அப்போ அக்கம் பக்கத்துல எல்லாரும் பார்ப்பாங்க இல்லையா. பூபேந்திரன் எஸ்கேப் ஆயிட்டான், முருகேசன் வெளியே எஸ்கேப் ஆவாங்களோ அவங்க வீட்டை வந்து சூழ்ந்து அங்க இருக்கக்கூடிய ஊர் நபர்கள் எல்லாமே முருகேசனை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த வாக்குமூலம் எல்லாமே யார் கொடுக்குறது அப்படின்னா பூபேந்திரன், பவித்ரனுடைய கணவனே கொடுக்குறான். என்னுடைய மனைவியே என்னுடைய குடும்பத்தை குட்டிச்சோறு ஆகுனது மொபைல் போன். அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய அந்த சேட்டிங் ஆப், குறிப்பா இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லி அவன் வாக்குமூலம் கொடுக்குறான். ஓகே நண்பர்களே, ஸோ இப்போ எப்படியா இருந்தாலும் இந்த 2 பேரும் கொலை பண்ணதுக்கு அவங்க என்ன பண்ணிருக்க போறாங்க, கட்டாயம் வந்து சிறையில் தான் போட போறாங்க. சரிங்களா? இது கொஞ்சம் விசாரணை இன்னும் போயிட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ ஒரு மொபைல் போனால ஒரு குடும்பமே இது மாதிரி நாசனம் ஆகும் அப்படின்னா இது மாதிரி இந்த ஒரு குடும்பம் மட்டும் கிடையாது, பல குடும்பங்கள் நம்ம நிறைய சொல்லலாம். ஸோ மொபைல் போன் நல்லதுக்கு பயன்படுத்துங்க, கெட்டதுக்கு பயன்படுத்தாதீங்க. ஈவன் ஒரு விஷயம், நான் வீடியோ போடும்போது அந்த தம்ப்நெயில் வைக்கிறேன் இல்லையா, ஒரு நல்ல ஒரு போட்டோ வச்சு நான் தம்ப்நெயில் வச்சேன் அப்படின்னா வியூஸே போக மாட்டேங்குது. ஆனால் ஒரு கொஞ்சம் அரை நிர்வாணமாக வச்சு அந்த தம்ப்நெயில் நான் வைக்கிறேன் அப்படின்னா அது நிறைய வியூஸ் போகுது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஸோ நல்லதுக்கு விட கெட்டதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் தராங்க ஜனங்க அப்படின்றது தெளிவாக வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.